ஜெரோம் ஒரு தீர்க்கதரிசி. இவர் ஒரு முழுமையான மனிதர். ஒரு கிறிஸ்தவர் என்பதற்கு சிறந்த உதாரணம் இவர்தான்.
ஆண்டவர் இயேசு ஜெரோமோட ஊழியத்தின் மூலமா நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காரு. மிகப்பெரிய எழுத்தாளர், மிகப்பெரிய பிரசங்கி உபவாசம் பிரார்த்தனையை பற்றி எழுதியிருக்கிறார். 10 times better and 1000 times more. Prophet Jerome Fernando எழுதியிருக்கிறார். உபவாசம் என்பது வயிற்றுக்காக மட்டுமல்ல, ஆண்டவருக்காக. உபவாசத்தை பற்றி மக்களுக்கு இருக்கின்ற குழப்பங்கள் அனைத்தையும் ஒழிப்பதற்காக உபவாசம் மற்றும் பிரார்த்தனைகளுக்கு பின்னால் உள்ள ரகசியங்களை 10 அத்தியாயங்கள் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக உங்களது உபவாசம் மற்றும் பிரார்த்தனைகள் பலன் பெறுவதற்கான அனைத்து விஷயங்களும் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. நீங்கள் புது பயணம் தொடங்குவதற்கான அனைத்துமே இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. உங்களது எண்ணம் ஈடேறுவதற்கு இந்த புத்தகத்தை வாசியுங்கள். www.uncommonresources.com தொடர்பு கொண்டு உங்கள் பிரதியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
Receive as people are receiving here. Open your heart as people are opening hearts here. Worship as people are worshiping. Hallelujah.
தெய்வீக ஊழியத்தை பெற மிராக்கல் டோமுக்கு திரண்டு வர பல சர்வதேச பார்வையாளர்களுக்கு இடையில ருமேனியாவில இருந்து வந்திருக்கிற இந்த பெண்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற திறந்த இதயத்தோட வந்திருந்தாங்க.
Where do you come from?
Romania.
Romania where?
Bucharest.
Bucharest. I have not been to Romania. Now in the spirit I'm going.
Prophet Jerome ஒரு உண்மையான தீர்க்கதரிசியால மட்டுமே முடியிற விதத்துல அவங்க ஆவிக்குள்ள பேச தொடங்கினாரு. அவங்க விசுவாசத்தை வளர்த்து அவங்கள ரட்சிப்புக்கு தயார் பண்ணாரு.
Just to let you know, I'm in Bucharest. I am standing in front of, it's like a legal building. The best way I can explain it, stairs, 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 stairs.
හොඳම දේ තමයි
படிகள் படிகள் படிகளா இருக்குமா?
ஆமா.
Huh? This is a legal building. It's like all the lawyers are going there. I am standing there. I go a few meters down. This is like a long stair thing.
දිග පඩිපෙළ ගොඩක්
யா.
தெய்வீகமான துல்லியத்தோட ஆண்டவருக்கும் அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மைகளை வெளிப்படுத்தினாரு. அது அவங்களுடைய இருதயத்தை உயர்த்தி அவங்களுக்குள்ள நம்பிக்கையை கொண்டு வந்தது.
And you go in, security, it's like an embassy building.
ලොකු දොරවල් තියෙනවා.
ஆமா ஆமா prophet.
I go in and then I see lawyers, just
ஆமா,
ඊට
lawyers
எங்க பார்த்தாலும்
පස්සේ
running all over the place.
வழக்கறிஞர்களா இருக்காங்க.
What's that building?
නීතිඥ ඉදිරියේ මොකද වෙන්නේ?
அது ஆபீஸ் பில்டிங். சட்டம் சம்பந்தமான விஷயங்களை செய்வாங்க. ஆமா
ලෝ.
You know this place.
தெரியும். ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் அங்கதான் வேலை செய்யறோம்.
There, in that location, where I just showed you.
ஆமா ஆமா ஆமா.
Wow.
ஊக்கம் மற்றும் சத்தியத்தை சொல்லக்கூடிய வார்த்தைகளை சொன்னாரு. தேவ மனிதன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் அவங்க ஏத்துக்கிட்டாங்க.
As I come out of the building, right rows of offices.
பில்டிங்கை விட்டு வெளியே வந்ததும் வரிசையா அலுவலகம் இருந்துச்சு.
These are big buildings like a financial capital.
ஆமா ஆமா ஆமா.
ஃபைனான்சியல் கேபிட்டல் மாதிரி.
And I'm going straight 100
S S.
அப்படியே கடந்து
meters down.
ஆமா
It looks like one of these places in America.
போகும்போது
I see the Lord prospering you there.
அதை தொடர்ந்து ப்ராஃபட் ஜெரோம் அவங்கள ஒருத்தர் எதிர்கொள்ற ஆரோக்கிய சவால்களை பத்தி பேசினார். அவங்களுடைய எதிர்காலத்தை பத்தி அவர் கொடுத்த தீர்க்க தரிசனங்களை முழு மனசோட நம்பினதும் அவங்களுக்குள்ள விசுவாசம் வந்தது.
So was everything I said true?
ஆமா prophet.
To what you know, the landscape and
S
Yes, Prophet.
geography.
Yes.
I've never been to your office, but see how much God loves you.
Wow.
If I can go to your office now, I can give you a promotion also.
S.
ஆமென். நான் உங்களுக்கு ப்ரொமோஷனை கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே.
In the name of Jesus. Daniel chapter 5, verse 10 through verse number 12.
தானியேல் அதிகாரம் 5 வசனம் 10 மற்றும் 12.
Now the queen, by reason of the words of the king and his lords, came into the banquet house.
ராஜாவும் அவனுடைய பிரபுக்களும் சொன்னதை Rajathi கேள்விப்பட்டு விருந்து சாலைக்குள் பிரவேசித்தாள்.
And the queen spake and said, O king, live forever.
அப்போது ராஜாத்தி, ராஜாவே, நீர் என்றும் வாழ்க.
Let not thy thoughts trouble thee, nor let thy countenance be changed.
உமது நினைவுகள் உம்மை கலங்க பண்ணவும் உமது முகம் வாடவும் வேண்டியதில்லை.
There is a man, here's the message.
உம்முடைய ராஜ்யத்திலே, இதுதான் இன்றைய செய்தி,
There is a man in your kingdom, hey, in whom is the spirit of the holy gods.
உம்முடைய ராஜ்யத்திலே ஒரு புருஷன் இருக்கிறான். அவனுக்குள் பரிசுத்த தேவர்களுடைய ஆவி இருக்கிறது.
And in the days of thy father,
உம்முடைய பிதாவின் நாட்களில்
light and understanding and wisdom,
வெளிச்சமும் விவேகமும்
like the wisdom of the gods,
தேவர்களின் ஞானத்துக்கு ஒத்த ஞானமும்
was given to this man,
அவனிடத்தில் காணப்பட்டது.
whom thy king, King Nebuchadnezzar, thy father, I say thy father, made master of all the magicians, astrologers, Chaldeans, and soothsayers.
ஆகையால் உம்முடைய பிதாவாகிய நேபுகாத்நேசர் என்னும் ராஜாவானவர் அவனை சாஸ்திரிகளுக்கும் ஜோசியர்களுக்கும் கல்தேயர்களுக்கும் குறி சொல்கிறவர்களுக்கும் அதிபதியாக வைத்தார்.
Read verse 12.
12வது வசனம்.
For as much as an excellent spirit,
ராஜாவினால் பெல்தசசார் என பெயரிடப்பட்ட அந்த தானியேலுக்குள் சொப்பனங்களை வியார்த்தி பண்ணுகிறதோ,
knowledge and understanding, interpreting of dreams, showing hard sentences,
புதைப்பொருட்களை வெளிப்படுத்துகிறதும்
dissolving of doubts, were found in this Daniel,
கருகலானவைகளை தெளிவிக்கிறதுமான அறிவும் புத்தியும் விசேஷித்த ஆவியும் உண்டென்று காணப்பட்டது.
whom the king Nebuchadnezzar, or whom the king named Belteshazzar, now let Daniel be called, and he will show the interpretation.
இப்போதும் தானியேல் என அழைக்கப்படட்டும், அவன் அர்த்தத்தை வெளிப்படுத்துவான் என்றார்.
We are talking about wisdom.
இங்க நாம ஞானத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்.
Wisdom is inexhaustible.
ஞானம் அழிவு இல்லாதது.
It's a well that never runs dry.
அது வறண்டு போகாத கிணறு மாதிரி.
This afternoon, I want to talk to you about the wisdom of the gods.
இன்னைக்கு நான் உங்ககிட்ட தேவர்களின் ஞானத்தை பத்தி பேச விரும்புறேன்.
There are 5 characteristics of the wisdom that gods operate in.
தேவர்கள் செயல்படுத்துற ஞானத்துக்கு 5 பண்புகள் இருக்கு.
Now, if you're wondering what I'm referring to as gods,
இப்ப நான் எது தேவர்கள்னு சொல்றேன்,
who I'm referring to as gods,
யார தேவர்கள்னு குறிப்பிடுறேன்னு நீங்க கேட்கலாம்.
I'm referring to every Christian.
நான் ஒவ்வொரு கிறிஸ்துவரையும் தான் குறிப்பிடுறேன்.
Let me show you a few scriptures before I dissect the 5 qualities of the wisdom of the gods.
தேவர்களின் ஞானத்தோட 5 பண்புகளை பிரித்து காட்டுவதற்கு முன்னாடி நான் உங்களுக்கு சில வசனங்களை காட்ட விரும்புறேன்.
Exodus 7 verse 1.
யாத்ராகமம் அதிகாரம் 7 வசனம் 1.
And the Lord said unto Moses, see, I have made thee a god to Pharaoh.
கர்த்தர் மோசேயை நோக்கி, பார், உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்கினேன், உன் சகோதரனாகிய ஆரோன் உன் தீர்க்கதரிசியாய் இருப்பான்.
Moses, you're not a man.
மோசே, நீ ஒரு மனுஷன் இல்ல,
I have made you a god before Pharaoh.
உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்கினேன்னு ஆண்டவர் சொல்றாரு.
Too much for your brain?
உங்க மூளைக்கு ரொம்ப அதிகமா இருக்கா?
Simple G,
அது எளிமையான ஜி,
not capital G.
அது கேபிட்டல் ஜி இல்ல.
We are not God. <laughs>
நாம ஒண்ணு ஆண்டவர் இல்ல.
Moses, I have made you a god.
மோசே, நான் உன்னை தேவனாக்கினேன்.
When God is telling Moses he has made Moses a god,
மோசே கிட்ட நான் உன்னை தேவனாக்கணும்னு ஆண்டவர் சொல்லும் போது இந்த வார்த்தைகளை சொல்றாரு.
he's saying these words. Moses, when you stand before Pharaoh,
மோசே, நீ பார்வோனுக்கு முன்னாடி நிற்கும் போது
Pharaoh will not see you as a human.
பார்வோன் உன்னை மனுஷனா பார்க்க மாட்டான்.
Pharaoh will see you as someone beyond human.
பார்வோன் உன்னை மனிதருக்கு மேற்பட்டவனா பார்ப்பான்.
Every Christian is supposed to be beyond humans.
ஒவ்வொரு கிறிஸ்துவரும் சாதாரண மனுஷங்களுக்கு மேலானவர்களாக இருக்கணும்.
Psalm 82, verse number 5.
சங்கீதம் 82வது அதிகாரம் 5வது வசனம்.
They know not, neither will they understand. They walk on in darkness. All the foundations of the earth are out of course.
அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள், அந்தகாரத்திலே நடக்கிறார்கள், தேசத்தின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைகிறது.
Next verse.
அடுத்த வசனம்.
I have said, ye are gods,
நீங்கள் தேவர்கள் என்றும்
and all of you are the children of the Most High.
நீங்கள் எல்லோரும் உன்னதமானவரின் மக்கள் என்று நான் சொல்லியிருந்தேன்.
<laughs> Can you see that?
உங்களால் பார்க்க முடிகிறதா?
You have accepted the bottom part of the verse without accepting the top part of the verse.
இந்த வசனத்தோட மேல் பகுதியை ஏத்துக்காம கீழ் பகுதியை ஏத்துக்கிறீங்க.
It's easy for you to believe you are children of the Most High, but the Bible says you are gods and therefore you are children of the Most High.
நீங்க உன்னதமானவரின் மக்கள் நம்புறது சுலபம். ஆனா தேவர்களா இருக்கிறதுனாலதான் உன்னதமானவரின் மக்கள்னு வேதாங்கம் சொல்லுது.
1 John chapter 4 verse 4.
முதலாவது யோவான் அதிகாரம் 4 வசனம் 4.
What does it say?
அது என்ன சொல்லுது?
Ye are of God, little children.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்த
You are God material. There is a DNA called God inside you.
நீங்க தேவர்களாய் இருக்க வேண்டியவங்க. தேவனுங்கிற DNA உங்களுக்குள்ள இருக்கு.
Acts chapter 28,
அப்போஸ்தலர் அதிகாரம் 28
verse number 6.
6வது வசனம்.
Howbeit they looked when he should have swollen or fallen down dead.
அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது சடதியாய் விழுந்து சாவான் என்று எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தார்கள்.
Suddenly. But after they had looked a great while and saw no harm come to him, they changed their minds and said that he was a god.
நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்து அவனுக்கு எந்த சேதமும் ஏற்படாத போது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
He landed in an island called Melita.
மலிட்டாங்கிற தீவுல அவங்க கரை இறங்கினாங்க.
And he was gathering a bundle of sticks.
அவர் குச்சிகளோட ஒரு கட்டையை எடுத்துக்கிட்டு இருந்தாரு.
And out of the heat came a viper
சூடு அதிகமானதும் ஒரு பாம்பு வெளியே வந்தது.
and latched onto Paul's hand.
அது பவுலுடைய கைகளை கடிச்சது.
The barbarous people understood this is a venomous serpent.
அந்த அந்நியராகிய மக்களுக்கு அது விஷப்பாம்புன்னு தெரிஞ்சிருக்கு.
Paul took the serpent like this,
Pavul அந்த பாம்பை பிடித்து தீயில் போட்டார்.
threw it into the fire. People that looked at it, they were expecting him to go for first aid.
அதை பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள் அவர் முதலுதவி செஞ்சுக்க போகணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
When nothing was happening,
அவருக்கு எதுவும் ஆகாததால அவரை தேவன்னு சொன்னாங்க.
he's a god. You are clapping hands for Paul. Paul's revelation is you are gods.
பவுலுக்காக நீங்க கை தட்டுறீங்க, ஆனா பவுலுடைய வெளிப்பாடு நீங்க தேவர்கள்ங்கிறது தான்.
Presenting another spectacular book release from a prolific author and an anointed teacher containing the most factual syllabus on fasting and prayer, 10 times better and 1,000 times more, by Prophet Jerome Fernando. Fasting is not about your stomach, but about God. Prophet Jerome dispels confusion and misconceptions as he unravels the secrets of fasting and prayer based on the Holy Scriptures through 10 gripping chapters of unorthodox yet revolutionizing topics. Embark on your journey of fasting and prayer with a 10-day practical step-by-step plan included in this book, specially crafted to enable you to enter your new dawn and complete your assignment. A must-read. Visit www.uncommonresources.com and order your very own copy now.
Acts chapter 14.
அப்போஸ்தலர் அதிகாரம் 14.
Acts chapter 14,
அப்போஸ்தலர் அதிகாரம் 14 வசனம் 11.
verse 11. When the people saw what Paul had done,
Pavul செய்ததை ஜனங்கள் கண்டு
they lifted up their voices, saying in the speech of Lycaonia,
தேவர்கள் மனுஷரூபம் எடுத்து நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று.
notice, the gods are come down to us in the likeness of men.
கவனிங்க, லிப்போனியா பாஷையில் சத்தமிட்டு சொல்லி,
Paul was preaching in a place called Lycaonia, and there was a man crippled from birth.
Paul லிப்கோனியாவில் பிரசங்கம் செய்து கொண்டிருந்தான். அங்கு ஒரு மனிதன் பிறவியிலிருந்து சப்பானியாய் இருந்தான்.
When Paul was preaching, he realized the man has faith to be healed.
அவனுக்கு ரட்சிப்புக்கேற்று விசுவாசம் இருக்குன்னு பவுல் நம்பினாரு.
He screamed with a loud voice, "Rise up and walk."
உரத்த சத்தத்தோட சொன்னாரு, நீ எழுந்து கால் ஊன்றி நட.
The one who was born crippled
சப்பானியாக பிறந்த அந்த நபர் எழுந்து நடக்கிறாரு.
gets up and walks. People saw that and said, the gods have come in the likeness of man.
அத ஜனங்கள் பார்த்தாங்க. அவங்க சொன்னாங்க, தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நமக்கு இடையில வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க.
John chapter 10,
யோவான் அதிகாரம் 10 வசனம் 34.
34. Jesus answered them, "Is it not written in your law, I said you are gods?
இயேசு அவர்களுக்கு பிரதி உத்தரமாக, தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா?
Ye are gods." 35.
வசனம் 35.
I want you to read this.
இதை நீங்க வாசிக்க வேண்டும்.
If he called them gods,
தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை
unto whom the word of God came,
தேவர்கள் என்று அவர் சொல்லி இருக்க,
and the scripture cannot be broken.
வேத வாக்கியமும் தவறதா இருக்க.
Verse 36, quickly.
36வது வசனம்.
Say ye of him whom the Father had sanctified and sent into the world, thou blasphemest because I said I am the Son of God?
பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டும் உலகத்தில் அனுப்பப்பட்டும் இருக்கிற நான் என்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னதினாலே தேவதூஷன் சொன்னாய் என்று நீங்கள் சொல்லலாமா?
The Pharisees had a problem with Jesus. Jesus is making himself equal to God Almighty.
இயேசு தன்னை பிதாவுக்கு இணையாக எண்ணுவது பரிசேயர்களுக்கு தவறாக தெரிந்தது.
If anyone tells you Jesus never said he's the Son of God, here's a verse.
இயேசு தன்னை தேவகுமாரன் என்று சொல்லலன்னு யாராவது சொன்னா இந்த வசனத்தை படிச்சு பாருங்க.
He said, you are all offended because I said I'm the Son of God.
நான் தேவகுமாரன் சொன்னதுனால தேவதூஷணம் பண்ணன்னு சொல்லலாமா?
The term Son of God means God in human flesh.
தேவகுமாரன் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தேவன் மனுஷ சரீரமானார்.
And in the New Testament, we are called sons of God.
புதிய ஏற்பாட்டில் நம்மள தேவனுடைய குமாரர்கள் என்று சொல்லியிருக்காங்க.
We are not the Son of God, we are sons of God.
நாம தேவகுமாரன் இல்ல, தேவனுடைய குமாரர்கள்.
35th verse.
35வது வசனம்.
What makes you a God?
உங்களை தேவனாக்குவது எது?
Here's the criteria.
இதுதான் அதற்கான தகுதி.
If he called them gods unto whom the word of God came,
தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை தேவன் என்று சொல்லியிருக்க, வேத வாக்கியமும் தவறதா இருக்க, வேத வசனம் உங்ககிட்ட வந்திருக்கு.
the word of God is coming to you. And if you receive it, you are in this category.
நீங்க அதை பெற்றுக்கொண்டா இந்த கேட்டகரியில இருப்பீங்க.
To whom the word of God came, it was called, you are gods.
தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் என்று அவர் சொல்லியிருக்க,
Sometimes it's difficult to believe that you are gods when you're living like a beggar.
பிச்சைக்கார மாதிரி வாழும்போது நீங்க தேவர்கள்னு சொன்னா அதை நம்ப முடியாதுதான்.
But the day you receive this revelation, that's the end of beggarly elements in your life.
ஆனா இந்த வெளிப்பாட்டை பெரும் நாள்ல இது எல்லாமே மாறிடும்.
So now you understand who gods are.
இப்ப தேவர்கள் யாருன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க.
But what kind of wisdom do gods have?
ஆனா தேவர்களுக்கு எந்த மாதிரி ஞானம் இருக்கும்?
Hey, Daniel chapter 5 verse 11. I'm going to run now.
தானியேல் அதிகாரம் 5 வசனம் 11.
Daniel chapter 5 verse 11 says, he has the wisdom of the gods.
அவனிடத்தில் தேவர்களின் ஞானம் காணப்பட்டது.
And the next verse describes what wisdom Daniel had.
அடுத்த வசனத்துல தானியேல்ல தேவனுக்கு என்ன ஞானம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு.
The 5 character traits of the wisdom of the gods.
தேவனுடைய ஞானத்துல 5 குணாதிசயங்கள்.
So I give it to you in context.
அதனுடைய பொருள் என்னன்னு சொல்றேன்.
Verse 11, there's a Man who has the wisdom of the gods.
okay, வசனம் 11. உம்முடைய ராஜ்யத்திலே ஒரு புருஷன் இருக்கிறான், அவனுக்குள் பரிசுத்த தேவர்களின் ஆவி இருக்கிறது.
The following verse explains what type of wisdom he had.
அடுத்த வசனம் எந்த விதமான ஞானம் இருக்குன்னு சொல்லுது.
Number one, he had an excellent spirit.
முதலாவது விசேஷத்த ஆவி இருந்தது.
Look at that.
இத பாருங்க,
An excellent spirit was found in Daniel.
விசேஷத்த ஆவி தானியேல் கிட்ட காணப்பட்டது.
My family, listen to me.
N குடும்பத்தினரே, இது கவனிங்க.
The first character trait of the wisdom of the gods is quality.
தேவ ஞானத்துடைய முதல் குணாதிசயம் தரம்தான்.
Excellent spirit means a man of quality.
விசேஷித்த ஆவிக்கு அர்த்தம் தரமான மனிதன்.
The definition of excellence is the optimum level to which you can function in quality.
உங்களால உச்சக்கட்டமா எந்த அளவுக்கு தரத்தோட செயல்பட முடியுங்கிறது தான் அதோட அர்த்தம்.
Quality is not external. Quality is internal. It's in your spirit.
தரம் வெளியில இருக்கிறது இல்ல, உங்களுக்குள்ள இருக்கும், அது ஆவியில இருக்கும்.
You can't produce quality outside if you don't have it inside.
உங்களுக்குள்ள தரம் இல்லைன்னா அதை வெளியே உருவாக்க முடியாது.
Number two, it produces
ரெண்டாவது, அது உங்களுக்கு
knowledge.
அறிவை கொடுக்கும்.
The word knowledge is referring to the sciences of the world.
இங்க அறிவுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் உலகத்தோட விஞ்ஞானத்தை குறிக்குது.
Science.
விஞ்ஞானம்.
My family, I want you to
என் குடும்பத்தினரே, இப்ப நீங்க
test yourself.
உங்களையே சோதிச்சுக்கணும்னு விரும்புறேன்.
The things I know today, I don't know them because I studied.
இன்னைக்கு எனக்கு தெரிகிற விஷயங்கள் எல்லாம் நான் படிச்சதுனால வந்தது இல்லை.
Any subject you talk to me about, I can converse with you.
எந்த தலைப்பை பத்தி நீங்க என்கிட்ட பேசினாலும் என்னால அதை குறிச்சு பேச முடியும்.
I'll tell you the reason why.
அதோட காரணம் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன்.
Because wisdom produces scientific knowledge.
ஏன்னா ஞானம் உங்களுக்கு விஞ்ஞான அறிவை கொடுக்கும்.
Wisdom of the gods produces knowledge.
தேவர்களின் ஞானம் உங்களுக்கு அறிவை கொடுக்கும்.
Number three,
மூன்றாவது,
for as much as an excellent spirit and knowledge and understanding and interpreting of dreams.
கருகலானவைகளை தெளிவிக்கிறதுமான சொப்பனங்களை வியார்த்தி பண்ணுவதும்.
Now here, the Amplified Classic Translation puts it beautifully.
இப்போது Amplified classic பைபிள்ல இது ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்கு.
Let's read it in the Amplified Classic.
Amplified classical இப்ப வாசிக்கலாம்.
Because an excellent spirit, knowledge and understanding to interpret dreams. Did you see that? There's a difference.
அவனால் கனவின் பலன்களும் ரகசியன் விளக்கங்களும் கடினமான விஷயங்களுக்கு தீர்வுகளும் தெரியும். வித்தியாசம் தெரியுதா?
What is this quality?
இது என்ன தரம்?
When the Bible says Daniel had the ability through wisdom,
தானியேலுக்கு ஞானம் மூலமாக ஆற்றல் கிடைத்ததுன்னு சொல்லும்போது, நான் சொல்றது புரியுதா குடும்பத்தினரே?
are you here, my family? That Daniel had wisdom to understand and interpret dreams, it is saying that for anything that took place, Daniel knew the meaning.
தானியேலுக்கு கனவுகளின் பலனோ விளக்கமோ தெரியும்னு சொல்றதுக்கான அர்த்தம் நடக்கிற எல்லாத்துக்கும் அவருக்கு அர்த்தம் தெரியும்னு சொல்லுது.
Confusion comes when the wisdom of the gods is unable to give you meaning. Meaning brings clarity.
தேவ ஞானம் உங்களுக்கு அர்த்தம் கொடுக்காததப்போ குழப்பம் வரும். அர்த்தம் உங்களுக்கு தெளிவை கொடுக்கும்.
Maybe you are without a job for 6 months.
ஒருவேளை நீங்க வேலை இல்லாம 6 மாசங்கள் இருக்கலாம்.
If you are wise, you will know there's meaning behind it.
நீங்க ஞானத்தோட இருந்தா அதுக்கு பின்னாடி அர்த்தம் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும்.
Wisdom produces meaning.
ஞானம் அர்த்தத்தை கொண்டு வரும்.
Your husband said something.
உங்க கணவர் ஏதோ ஒண்ணு சொல்றாரு, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
You're listening, but have you understood the meaning?
ஆனா அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா?
Wisdom, when you increase in wisdom, you find that you now understand the meaning.
ஞானம், உங்க ஞானம் அதிகரிக்கும் போது அதோட அர்த்தத்தை புரிஞ்சிக்க ஆரம்பிப்பீங்க.
Number 4,
நாலாவது,
an excellent spirit,
விசேஷ ஆவி, தரம், அறிவு, விஞ்ஞானம்,
quality, knowledge, science, understanding to interpret dreams, meaning,
சொப்பனங்களை வியர்த்தி பண்ணுதல்,
clarifying riddles.
புதிர்களை தெளிவுபடுத்தல்.
Ooh. The wisdom of the gods
தேவர்களின் ஞானம்
is able to,
உங்களுக்கு
I don't know if there's an English word like this, unriddle the riddle.
புதிர்களை விளக்கக்கூடிய திறனை கொடுக்கும்.
Think with me for a moment, a riddle is different to a parable.
ஒரு புதிர் உவமையிலிருந்து வேறுபட்டது.
Jesus didn't preach in riddles, he preached in parables.
இயேசு பிரசங்கத்துல புதிர்களை சொல்லல, உவமைகளை சொன்னாரு.
A riddle is something that's difficult to dissect and say, this is...
ஒரு புதிர் என்பது இதுதான் விஷயம்னு நேரடியா சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும்.
But when you carry the wisdom of the gods,
ஆனா தேவர்களின் ஞானம் உங்களுக்குள்ள இருந்தா
you will be able to unriddle the riddle.
உங்களால அந்த புதிர்களுக்கான விளக்கத்தையும் கொடுக்க முடியும்.
My family, it is the nature of wisdom to solve riddles.
குடும்பத்தினரே புதிர்களை தீர்க்கிறது தான் ஞானத்துடைய சுபாவம்.
People might try to put your life into a riddle.
மனுஷங்க உங்க வாழ்க்கைய புதிராக்கணும்னு நினைப்பாங்க.
Try to make you frustrated so you give up.
நீங்க முயற்சியை கைவிடணும்னு உங்களை வியர்த்தி அடைய வைப்பாங்க.
But no matter how riddle-like it looks, the wisdom inside you, the wisdom of the gods, the wisdom of the righteous, the wisdom of a Christian, if you meditate on it, pray in the Spirit. You're dealing with this riddle. The moment you pray in other tongues, wisdom comes out of you and you know exactly what to do about it. I just gave you a secret.
நீங்க ஜெபம் பண்ணி அந்நிய பாஷையில பேச தொடங்கினதும் ஞானம் உங்களுக்குள்ள இருந்து வெளியே வந்து அந்த புதிருக்கான விடையை உங்களுக்கு தெளிவுபடுத்தும்.
When you say Christ is your wisdom,
கிறிஸ்து தான் உங்க ஞானம்னு சொல்லும் போது அதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்க கேட்கணும்.
you must ask, what does it mean? It means Sophia.
அதற்கு அர்த்தம் சோஃபியா.
I know all reality.
எனக்கு எல்லா யதார்த்தமும் தெரியும்.
It means sunesis.
அதற்கு பெயர் சுனேசிஸ்.
I have the right mindset of wisdom.
ஞானம் எனக்கு சரியான ஒரு மனநிலையை கொடுத்திருக்கு.
Whenever something happens, my response is wise.
ஏதாவது நடக்கும்போது அதற்கு என்னோட பதில் ஞானம் உள்ளதா இருக்கும்.
That's called sunesis. That's another level of wisdom.
அதற்கு பேர் தான் சுனேசிஸ்.
But then you come to the highest, which is phronesis.
அதை விட உயர்ந்தது இருக்கு, அது புரோனோசிஸ்.
Phronesis is practical wisdom.
புரோனோசிஸ் என்பது நடைமுறைக்கான ஞானம்.
To solve a riddle, you need practical wisdom.
ஒரு புதிருக்கு விடையை கண்டுபிடிக்க ஒரு நடைமுறைக்கான ஞானம் தேவை.
Wisdom comes from Him.
ஞானம் அவர்கிட்ட இருந்து தான் கிடைக்கும்.
You can't get it in a shop.
உங்களால கடையில வாங்க முடியாது.
May our children pursue wisdom,
நமது குழந்தைகள் ஞானத்தை பின்தொடரட்டும்.
then money will come.
அப்புறம் பணம் வரும்.
May you pursue wisdom, your life will be tasting so much better.
நீங்க ஞானத்தை பின்தொடருங்க, உங்க வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கும்.
Look at the last one.
கடைசியா இருக்கிறத பாருங்க.
Clarify riddles.
புதிர்களுக்கு விளக்கம் கிடைக்கும்.
Last one.
கடைசியா என்ன இருக்கு?
Solve knotty problems.
கருகலானவைகளை தெளிவிக்கிறது.
Go back to the KJV, verse 12.
KJV எடுத்துக்கோங்க, 12வது வசனம்.
For an excellent spirit, that's quality,
விசேஷித்த ஆவி, அதுதான் தரம்.
knowledge, that's science, understanding to interpret dreams, that's meaning,
அறிவு, அது விஞ்ஞானம். சொப்பனங்களை புரிந்து கொள்ளுதல், அது அர்த்தம்.
dissolving or rather showing hard sentences,
புதை பொருள்களை வெளிப்படுத்துதல்,
that is riddles.
அதாவது புதிர்கள்.
Anything that you can't understand, even in the scriptures,
வசனங்களை புரிஞ்சுக்க முடியாத விஷயங்களும் இருக்கலாம்.
bring it on. Wisdom will be able to solve it.
ஞானம் இருந்தா அதுக்கான விடை உங்களுக்கு கிடைக்கும்.
Then comes the last one.
அப்புறம் கடைசியா இருக்கிறது அது என்னது?
What is it? Dissolving of doubt.
கருகலானவைகளை தெளிவிக்கிறது.
Wow. Isn't that wonderful?
இது அற்புதமா இருக்குல்ல?
That's powerful.
இது கனம் வாய்ந்தது.
That means
இதற்கு அர்த்தம்
it's a problem-solving wisdom.
பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஞானம்.
Imagine wisdom at that level.
அந்த அளவுக்கு ஞானம் இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க.
No problem. What is the problem you have? Dissolve. What problem? Bring it forward. Okay, this is no problem.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் சொல்லுங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல.
Here's how you solve it.
இப்படிதான் அதை தீர்க்கணும்னு சொல்லுவீங்க.
That if wisdom were to work like the wisdom of the gods,
ஞானம் தேவர்களின் ஞானம் போல செயல்படணும்னா
you are a Christian, you are a God on this earth.
நீங்க ஒரு கிறிஸ்துவன், இந்த பூமியில ஒரு தேவன்.
I gave you the scriptures.
உங்களுக்கு வசனங்களை நான் காட்டினேன்.
You are not God.
நீங்க தேவன் இல்ல, நீங்க தேவனுடையவர்கள்.
You are of God. Imagine you produce more quality after today.
இன்னைக்கு அப்புறம் நீங்க நல்ல தரத்தை கொடுக்குறீங்கன்னு வச்சுப்போம்.
You have to produce it.
நீங்க தான் அதை உற்பத்தி பண்ணணும்.
Quality attracts quality.
தரம் தான் தரத்தை ஈர்க்கும்.
If you want a quality life, you have to have a quality spirit.
தரமான வாழ்க்கை வேணும்னா தரமான ஆவி வேணும்.
Imagine a church with knowledge.
அறிவோடு இருக்கிற சபையை கற்பனை பண்ணி பாருங்க.
What about a church that solves their own problems with the wisdom God has given them?
தேவன் தந்த ஞானத்து மூலமா அவங்க பிரச்சனைகளை தீர்த்துக்கிற சபை இருந்தா எப்படி இருக்கும்?
That's the church that I see right in front of my eyes.
அந்த சபையை தான் இப்ப என் கண் முன்னாடி நான் பார்க்கிறேன்.
That's the church I see right in front of my eyes.
என் முன்னாடி இப்ப அதுதான் இருக்கு.
Upstairs, downstairs, watching us on TV.
மாடியிலையும் கீழையும் டிவியில பாக்குறவங்களும் இது அந்த மாதிரியான சபை.
This is that kind of a church. I'm telling you, you have the DNA of the wisdom of the gods.
நான் இப்போது கூறுகிறேன், தேவர்களின் ஞானத்திற்கான DNA உங்களுக்கு இருக்கு.
You are different to other Sri Lankans.
மத்தவங்களை காட்டிலும் நீங்க ரொம்ப வித்தியாசமானவங்க.
You are different to other Christians.
மத்த கிறிஸ்தவர்களை விட நீங்க வித்தியாசமானவங்க.
You have quality.
உங்ககிட்ட தரம் இருக்கு.
Begin to lift up your hands and thank the Lord for this teaching.
இந்த செய்திக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.
ப்ராஃபட், இவங்க பேரு தான் ஏமி, சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. இவங்க தன்னோட நாட்டில இருந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்காங்க. ப்ராஃபட், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்களுக்காக நீங்க ஜெபிச்சீங்க.
நான் இங்க முதல் முறையா வந்திருக்கேன். ஏன்னா இங்க தான் சுகமாகணும்னு விரும்புறேன். ப்ராஃபிட்குள்ள ஆண்டவர் இருக்காருன்னு எனக்கு தெரியும். நான் குணமானதுக்கு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இங்க வந்ததை நான் என்ஜாய் பண்றேன். எனக்கு எந்த விதமான வலியும் இல்ல. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்.
Thank you so much.
Thank you prophet, ரொம்ப நன்றி.
Thank you. Thank you for coming to Sri Lanka to see me.
Thank you.
ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்து வளர்ந்ததுனால ப்ராஃபட் ஜெரோமுக்கு பற்றாக்குறை மற்றும் ஏழ்மையில வாழ்ற சவால்களை பத்தி நல்லாவே தெரியும். அவரோட சொந்த வாழ்க்கையில ஆண்டவருடைய முழுமையான ஆசீர்வாதத்தால ஈர்க்கப்பட்டு ஆதரவற்றவர்களுக்கு உதவுவதுதான் அவருடைய விருப்பமும் தேவையாவும் இருக்கு. குழந்தைகளுடைய நலமும் அவங்களுடைய கல்வியும் ப்ராஃபட்டோட மிஷன்ல ரொம்ப முக்கியமானதா இருக்கு.
He has dedicated himself to providing books, nutritious meals, undergarments, shoes, school fees for thousands of students, drinking water facilities, and building sanitary facilities. Just a few of the many charitable deeds he has accomplished with his partners. As a demonstrator of Jesus' love, he extends his service beyond religious or ethnic boundaries. Providing school books is a major project of the ministry. As of now, we have distributed 50,000 books and supported 100 underprivileged schools across the island.
Jerome Fernando மினிஸ்ட்ரீஸின் அறக்கட்டளையை ஆதரிக்க விரும்புகிறவர்களாக இருந்தால் www.prophetjerome.com/AA வை பார்வையிடவும்.
We thank God for all the partners and friends of Prophet Jerome Fernando who have joined him in fulfilling God's heart in this island nation, bringing smiles to thousands across the country.
தெய்வ தூதர் ஜெரோம் வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல. இந்த அழகான நோக்கம் எங்கள் PJFM பங்குதாரர்களை தாராளமான மனப்பான்மையால் மட்டுமே உயிர்ப்பிக்க முடியும். அவர்கள் இரக்கத்தை செயலாக மாற்றுகிறார்கள். நாம் ஒன்றாக சேர்ந்து பலருக்கு இந்த நோக்கத்தை நம்பிக்கையாக மாற்ற முடியும். ஒவ்வொரு புன்னகையும், குணப்படுத்துதலின் ஒவ்வொரு கதையும், ஒவ்வொரு மாற்றப்பட்டவரின் வாழ்க்கையும் உங்களது நன்கொடையாலே சாத்தியமானது. நாம் ஒன்றிணைந்து இந்த நோக்கத்திற்கு உயிர் கொடுத்து இன்னும் பல அற்புதங்களை காணலாம். நாடு முழுக்க ஆயிரக்கணக்கானோரின் முகங்களில் புன்னகையை கொண்டு வந்துள்ளார்கள். நம்பிக்கை கொடுத்து வாழ்க்கையை மாற்றும் இந்த திட்டத்தில் பங்கு பெறுங்கள். எங்கள் தீர்க்கதரிசி ஜெரோம் பெர்னாண்டோ மினிஸ்ட்ரீஸின் அறக்கட்டளையை ஆதரிக்க விரும்புகிறவர்களாக இருந்தால் www.prophetjerome.com/AA பார்வையிடவும்.
Fasting is not abstaining. Fasting is refraining.
Presenting another spectacular book release from a prolific author and an anointed teacher containing the most factual syllabus on fasting and prayer, 10 times better and 1,000 times more, by Prophet Jerome Fernando. Fasting is not about your stomach, but about God. Prophet Jerome dispels confusion and misconceptions as he unravels the secrets of fasting and prayer based on the Holy Scriptures through 10 gripping chapters of unorthodox yet revolutionizing topics. Embark on your journey of fasting and prayer with a 10-day practical step-by-step plan included in this book, specially crafted to enable you to enter your new dawn and complete your assignment. A must-read. Visit www.uncommonresources.com and order your very own copy now.
இந்த சாட்சிகள் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு உங்களோட விசுவாசம் மூலமாக உங்களோட அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
மினிஸ்ட்ரியை பற்றி அதிக விவரம் தேவைப்பட்டிருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதோட உங்களுக்கு ஜெபம் தேவையாக இருந்தால் உங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறதுக்கு எங்களுடைய பிரைம் மினிஸ்டர்ஸ் தயாராக இருக்காங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் காலை 6 மணிக்கு ஜீ தமிழில் உங்களை சந்திப்போம்.